ஆர்ப்பரிக்கும் மலை ஓசை, அமைதியான பூங்காற்று, தணலொளியில் முகம் காட்டும் தனி சிறப்பு, வானத்தின் வளமையான பசுமையிலே இயற்கையின் குரலான எளிமையான மகா பெரியவா, எளிமையான மகா பெரியவா பாதம் பணிவோம். எளிமையான மகா பெரியவா பாதம் பணிவோம். எளிமையான மகா பெரியவா பாதம் பணிவோம்.
ஸ்ரீ சங்கர பகவத்பாதர் தனது வாழ்க்கையின் மாலை ஆண்டுகளை அந்த புனித நகரத்தில் கழிக்க தெற்கு மோட்சபுரியான காஞ்சியை அடைந்தார். ஸ்ரீ சங்கரர் காஞ்சியில் தங்கிய போது நிகழ்ந்த பிரபலமான சம்பவங்களில் ஒன்று அவரது சர்வக்ஞ பீடகோரணம் அல்லது சர்வஞான பதவியேற்பு. இதை அறிந்ததும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அறிஞர்கள் காஞ்சியில் இந்த பிரம்மாண்டமான நிகழ்வை காண கூடினர். அவர்களில் பிரம்மதேசம் மற்றும் அதன் சுற்றுப்புறத்தைச் சேர்ந்த அறிஞர்கள் குழு தேவபேதம், மூர்த்தி பேதம் போன்றவற்றின் மீது ஆச்சாரியாவுடன் விவாதம் நடத்தினர். அத்வைத கோட்பாட்டின் தெளிவான விளக்கத்தின் மூலம் ஆச்சாரியா அவர்களின் வாதங்களை மௌனமாக்கினார். சர்வக்ஞ பீடத்தை வெற்றிகரமாக ஏற்ற பிறகு ஸ்ரீ சங்கரர் கோடைக்கால சிறுவனால் மிகவும் விலைமதிப்பற்றவராக ஈர்க்கப்பட்டார். அவர் அந்த பையனின் பெற்றோருக்கு செய்தி அனுப்பினார். அவர்கள் தங்கள் மகனுடன் வந்து ஸ்ரீ சங்கரரை வணங்கினர். பின்னர் பெரிய ஆச்சாரியர் காஞ்சி பீடத்திற்கு தனது வாரிசாக அந்த சிறுவனை நியமிக்க விருப்பம் தெரிவித்தார். பெற்றோர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து ஆச்சாரியாவின் திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டனர். அதன் பிறகு ஆச்சாரியர் அந்த பையனை சந்நியாச ஆசிரமத்தில் சேர்த்து சர்வக்ஞாத்மன் என்ற தீட்சையை பெற்றார். பால சந்நியாசி ஸ்ரீ சுரேஸ்வராச்சாரியாரின் பராமரிப்பில் வைக்கப்பட்டார். ஸ்ரீ காஞ்சி சங்கராச்சாரியார் மடத்திற்கு ஸ்ரீ சர்வக்ஞாத்மன் நீண்ட ஆண்டுகள் தலைமை தாங்கினார்.
அவர் ஸ்ரீ சங்கரரின் சூத்திர பாஷ்யத்திற்கு ஒரு தெளிவான சுருக்கத்தை அல்லது கூடுதல் விளக்கத்தை எழுதினார். ஸ்ரீ சர்வஜ்ஞாத்மனின் வர்ணனை சமக்ஷேப சரீரகா என்று அழைக்கப்படுகிறது. அவர் சர்வஜ்ஞ விலாசம் என்ற கவிதை ஆய்வறிக்கையின் ஆசிரியர் என்றும் கூறப்படுகிறது. ஸ்ரீ சர்வஜ்ஞாத்மனின் சமக்ஷேப சரீரகத்தில் ஆயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு வசனங்கள் நேர்த்தியான மற்றும் எளிமையான பாணியில் எழுதப்பட்டுள்ளன. ஒரு நிகழ்வுகள் நிறைந்த மற்றும் புகழ்பெற்ற வாழ்க்கைக்கு பிறகு ஸ்ரீ சர்வஜ்ஞாத்மன் காஞ்சியில் நள வருடத்தின், அதாவது கிமு முன்னூற்று அறுபத்து நான்கில் இருண்ட பதினைந்து வாரத்தின், அதாவது வைசாக கிருஷ்ண சதுர்த்தசி திதியில் பதினான்காவது நாளில் விதேக முக்தியை அடைந்தார்.